லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு போடுவோம். எல்லாரும் நல்ல பையங்களா வாங்க, நல்ல கமாண்டா எழுதிட்டு போங்க, நான் படிக்கேன். என்ன இந்த கேவல கேவலமா எழுதம்னா புறங்கால் தட்டு ஓடி போயிரு. மாமா, மாமா வந்தாச்சு. ஐ இல்ல போல உடனே எவ்வளோ லைவுக்கு இங்கே வான்னு கூப்பிட்டான். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். என்ன கணேசா தூக்கம் வரலையா? வரல இன்னைக்கு, என்னன்னு தெரியல. இன்னும் தூங்கலையா? தூங்கலை. ஆனா போயிட்டீங்களா? ஆனா ஆயாச்சு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? I love you. உம்மா உம்மா. ஆய் கணேசா சாப்பிட்டியா? சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு. நான் சாப்பிடாம இருப்பேனா? மணி என்ன ஆகுது? 12 மணி ஆகுது. எதை இங்கிலீஷ் எழுதான் தெரிய மாட்டேக்க. அண்ணா சொல்லுனே, நல்லா இருக்கியா? எல்லாரும் எப்படி இருக்கிய? சாப்பிட்டாச்சா? தூக்கம் வருதா வரலையா? எனக்கு தான் வர மாட்டக்கா இல்லை உங்களுக்கும் வர மாட்டக்கா? சாப்பிட்டியா? சாப்பிட்டு சாப்பிட்டு. ஏல இந்த உப்புமா போடுறதோன்னு தூக்கி போட்டு குண்டிலே மூச்சு போடுவேன். ஆமா பேப்பையில இதை எழுதத்தான் வந்து எங்க வந்துட்டேன். யோக்கிய வேண்டாம், போடா நீ போடா, போ போ. யோக்கிய வந்துட்டான். இல்லை தமிழ் எழுது, தமிழ்நாட்டில் தமிழ் எழுதி படிங்கல, என்னல இங்கிலீஷ்ல எழுதிய? வாய ஆள் மயிரையும் பாரு. ஹாய் நாய், என்ன பண்ற கணேசா? நான் படுத்திருக்கேன். வீட்டுக்கு போலியா? போல. தோட்டத்தில் பம்பு செட்டில் தான் நமக்கு வேலை. முண்டை அவுத்து காட்டு சந்தோஷமா இருக்கு. அவுத்து காட்டுனா சந்தோஷமா இருக்கா? எவ்வளவு இது புது பேரா இருக்கு. சீ அபிஷேகா இவன் இது யாரு தெரியலையே. கணேசா பொட்டத்தில் புத்தர் பக்கம் எப்போ வருவ? நான் வரும்போது அங்க பெட்ரோல் வாங்கி கொடுத்ததுக்கு ஆள் இல்லை. இப்போ பொட்டால் புத்தருக்கு எப்ப யாருக்கிட்டு வருவேன்னு கேட்க வந்துட்டாங்க. ஹாய் அண்ணா, ஹாய் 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 ஹாய். ஏல இது என்னதுல மூக்குல சொறி விடுவேன் பேப்பையில. காமால தலைவரே எனக்கு ஐட்டம் வேணும். ஐட்டம் வேணா செவுத்துல வச்சு ராவுங்களே கருமத்தை. இலவு அது இருக்க போய் இதெல்லாம் ஐட்டம் கேட்க. ஐட்டம் என்ன ஐட்டம்ல உனக்கு வேணும்? ஐட்டம் தலைவரே எனக்கு இல போல. I love you உம்மா, I love you mister MK, MK I love you உம்மா. ஏல இந்த விரல் போடாத, நான் தூக்கி வாயில சொருவிடுவேன், ஓடி போயிரு. ஆமா நான் மானங்கனியா கேட்பேன் பிறகு பாத்துக்க. எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். செலுவான் நீ நல்லா இருக்கியா?
கருவாயா வா படுப்போம். எங்களை இல்ல எல்லாரும் இப்ப படுத்தாங்க கிடக்காங்க. மணி 12 மணி ஆகுது. இப்ப படுக்க கூப்பிடுதா பிறகு நான் வாயை கிளறாத, பிறகு நான் அறுத்து கிழிச்சு விடுவேன் கிழிச்சு. தலைவரே எனக்கு இல்ல உனக்கு என்ன ஐட்டம் வேணா இதே கமெண்ட் எழுதிட்டு இருக்க நீ. எவ்வளவு அது? சாப்பிட்டியாடா? சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியானே? அடியே முண்டை நான் தாண்டி சாந்தி புருஷனா எவன் தெரியல போல. நான் பிற இன்பாக்ஸ் வரேன். இன்பாக்ஸுக்கு சுரண்டை வந்தா சொல்லு. சுரண்டை வரும்போதெல்லாம் ஒரு தினம் வராதீங்க, இப்ப வாங்கன்னு. ஏலே அது எவ்வளவு வானவலுக்கு பிறந்த பயலே, நான் குண்டிலே முச்சு விடுவேன். பழத்துக்கு உன் வாயில சொல்லுல தினேசே, நான் மரியாதை கெடுத்து விடுவேன். மடப்பயலுக்கு ஆய் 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 சாட்டிங்களா அண்ணே? குட்டி நான் சாட்டை குட்டி, நீ சாட்டியானே? ஆ ஆய் வந்து ஐயா அள்ளி இருந்து அள்ளி அள்ளி தின்னுங்கள ஒரு ஓரமா உட்காந்து. இங்க எதுக்குல வர்றிய? இல்ல சுதேன் சுதேன் நான் அறுத்து கிழிச்சு புடுவேன். ஆமா ஓரமா இருந்து பண்ணு. பைபாஸ் ரோட்டுக்கு போ, அங்க நிறைய வருவாங்க ராலி டிரைவர்லாம். அப்படி வக்கீல உங்க முட்டி போட்டு பண்ணு போ. பெண்கள் என்னிடம் வரவும் காம சுகம் அளிக்கப்படுமா? இது யோமுலது நசிக்கிருவேன். நல்லா இருப்பியா? அக்கா தங்கச்சியில இருந்த வெளியே பெருங்கம்மா, கையெடுத்து கும்பிடுதேன். இவ்வளவு புள்ள வெறி பிடிச்ச பயில உள்ள வந்துட்டான். ஆமா தயவு செய்து அக்கா தங்கச்சியெல்லாம் இருந்தா வெளியே போயிருங்க, கையெடுத்து கும்பிடுதேன். குழந்தையெல்லாம் இருந்தா பாக்காதீங்க. உங்க அப்பாவை காமிங்க. எங்க அப்பா கட்டையில போற அன்னைக்கு தான் காட்டுவேன். ஏன்னா அப்பா வந்து பார்க்க வாங்க. கருவாயா உன்னை கற்பழிக்கணும். யார இங்க யாருக்குன்னு கிழிஞ்சு தமிழ் கிடக்கு. டேய் தம்பி கரண்ட் வந்துட்டுச்சா? மோட்டர் போடுற கரண்ட் இங்க இல்ல லைட் அடிக்கிறது உன் கண்ணுக்கு தெரியுதா இல்லையா? ஆ hi bro, hi hi hi. தலைவரே எனக்கு ஒரே மூடா இருக்கு. நல்ல செந்தடி காய வச்சு ராவுங்கல்ல, அதுல மூட அடங்கிரட்டும். கருவாயன் உன் பின்னாடி தூக்கி வாயில சொருவிடுவேன். ஆமா மனசு ஏன்னா தூக்கம் வரல, மூடு தான் வருது. நைட் இருந்தா சொல்லு. மூடு தான் வருதா? இது எவன் இது? விசிக்கியா விக்கியா விசிக்கியா? இலை உனக்கு மூடு வருதால மூடு கம்பத்து உன் வாயில ஓட்டதுக்கு ஆள் இல்லாம. அக்கா தங்கச்சியெல்லாம் இருந்தா இல்ல தயவு செய்து லைவ் விட்டு வெளியே போயிருங்க. கையெடுத்து கும்பிடுதே. இங்க காம பிசாசு உள்ள வந்து சேர்ந்துட்டானுங்க. தூக்கம் வரல உனக்கு மூடு வருதா? மூடு அது என்ன பியாய் வருது? பியாயி பால் டப்பா தூக்கி இன்னும் பால் குடிய மறக்காம இருக்க நீ. பிள்ளை அடுத்த வருஷம் இப்ப கல்யாணம் முடிச்சா அடுத்த வருஷம் பிள்ளை 10 ரூபா இன்னும் பால் குடிய மறக்காம அலைதான். முண்டை நாளைக்கு வரேன் சாட்டு போடலாமா? வந்து சாட்டு போடு. நீ சாட்டு போடு, தாப்பாவையும் போடு.
ஆய் ப்ரோ கணேசா ஆய் வருது வேணுமா எப்படி? நீ இருந்து அள்ளி தின்னு ஆம்லேட் போடல அதுல போ. இலைய சாட்டியா? நான் சாப்பிட்டேன், நீ சாட்டியானே? எல ராசா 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 ஓசா கருவாய உன் உதட்டுல ஆங்கில முத்தம் தரணும். யாரு நீ? எனக்கு மானங்கட்டம் நக்கி பிள்ளை. இந்த அளவுக்கு தான் லைவுக்கே வாரதில்லை. ஹாய் கழுகுமலை வா. கழுகுமலை வரேன்னா 1000 ரூபா ஜிபே பண்ணி வாரேன். ஆமா, யார் யாருக்கு யார் யாருக்கெல்லாம் பேசணும் அவங்க போன் நம்பர்லாம் இன்பாக்ஸ்ல போடுங்க, நான் வாரேன். இப்போ போன் போடுவேன் பாரு, லைவ் முடிச்சோன்னு போன் போடுவேன் பாரு. ஆமா, சுத்தமல்லி கல்பனா உன்னை மிஸ் பண்றாங்க. சுத்தமல்லியில கல்பனாவாதி யாருலே? நல்ல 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 பிள்ளை இருக்குமா? லவ் பண்ற பிள்ளை பீர் அடிச்சுக்கிட்டு இருக்கடா. அருணு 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 வந்துட்டான் கவட்டை. ஆமா, அதை வந்து எழுத வந்துட்டான். பிளே பாய். ஆ என்ன என்ன பண்றீங்க? என்ன பண்ணுது? பாம்பு செட்டில் தான் கிடக்கேன் அண்ணா. கமாண்ட் எதுவும் நீங்க படிக்க மாட்டேங்கிறீங்க. நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அப்பு அனுப்பு அனு அன்பு அன்பு. ஹாய் கணேசா அண்ணே, செல்வராணியே கூட படுக்கத்து இருக்க இல்லைங்க வா. இது என்னது? பாம்பு செட்டில் ஒரு இலவு இல்லை. சரி, ரெண்டு சொறி நாய் தான் கிடக்கு பாம்பு செட்டில். தலை ஜியா தலை அஜய் சிரிக்காரு. ஏல அது எவ்வளவு இந்த ஒத்த வரல போடாத. நான் காலை கண்டு பிடிச்சேன் தூக்கி வாயில சொருகிருவேன் பாத்துக்க. வணக்கண்டா மாப்பிள்ள, நெல்லையில இருந்து வாயா. சீதானா சுத்தானா சுதனா. பூந்தமல்லி கல்பனா உன்னை மிஸ் இல்ல, அவ மிஸ் பண்ண போல அவட்ட போ. காவட்ட கருவாயா. ஹாய் அண்ணா ஹாய். ஒரு பெண்ணு கூட்டி கூடு சிங்கிளா இருக்கேன். என்னை பார்க்க நான் பம்பு செட்டில் விவசாயம் பார்க்கறேன் இல்லை மாமாவில் பார்க்கறேன்? உனக்கு பார்க்க எப்படி தெரியுது? இவன் எவன் தெரியலையே. அபிஷீல்னு வச்சிருக்கா, அது மட்டும் தான் தெரியுது. கணேசா எல்லாம் வானம்னு போடாத. அது என்ன அரியபுரமா? அரியபுரத்துக்காரன் தான் வந்து அங்க வந்து குண்டில மூச்சு விடும் பார்த்துக்கணும் உன்னை. கணேசா நான் சேட் உன்ன. ஆ சரி. சாதனா கூட வீடியோ போட்டீங்க, திருநெல்வேலியில மானத்தை வாங்காதீங்க. திருநெல்வேலி நான் வீடியோ போட்டதுல திருநெல்வேலியில மானம் போயிட்டாங்கள இல்ல? நான் போட்டதுக்கு முன்னே அங்க நிறைய பேர் போட்டாமல சாதனா கூட வீடியோவை. இது எவன்னு தெரியலையே. அவன் மூஞ்ச வேற காட்ட மாட்டான். அவன் டிபியில் அவன் மூஞ்சி கூட தெரியல. குறை மூஞ்சி பயலுக்கு அவனு. நான் இப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த ஒத்த வரல போடாத. ஆமா இல்ல பேப்படி அழுக்கு நீ உயிரோட தான் இருக்கியோ? நான் செத்துட்டேன்னு நினைச்சேன், வந்துட்டியோ? நான் இல்ல இல்ல தினேஷ் வெறி பிடிச்ச பையல எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேனே. பிரிய ராஜேஷ், பிரிய ராஜேஷ் அண்ணே வாழைக்காய் வியாபாரி. இந்த வாழைக்காய்க்கு வேலை பார்ப்பாங்களா அவங்க அந்த அண்ணே. உன்னை ஆமா நீ குண்டியெல்லாம் அடிப்ப, நீ வாயிலையும் அடிப்பல. உன்னை நச்சு விட இடத்துல நச்சு விட்டா நீ இந்த மாதிரி எழுத முடியல நீ.
ஆய், தலைவரே, இல்ல போல. போ, பைபாஸ் ரோட்டுக்கு போ. திருநெல்வேலி பைபாஸ் போல, கன்னியாகுமரி பைபாஸ் போல, அங்க நிறைய வருதான் ராலி. மூடா இருந்தா கணேசா, மூடா இருந்தால் உன் கணேசனை அணுகவும். ஒரு இரவு விலை 10 ரூபா. இது எவன்னு தெரியலையே. மூடா இருந்தா கணேசன் அணுகவா? இது என்னது, பம்பு செட்டா இல்ல இது என்னதுல? என்ன விபச்சார விடுதியா அது? கருவாயம் இல்ல இன்னும் பால் குடிக்கத்தான் எழுதியாங்கம்ல. போ. ஊத்துமலைக்கு வாங்க. ஊத்துமலைக்கு வரேன்னா 1000 ரூபா. ரூபா ஜிபே பண்ணு வாரேன். ஏல குருவங்கோட்டை ஐட்டம் பாவச்சத்துல இருந்து. ஆமா, குருவங்கோட்டையில பெரிய ஐட்டத்தை கண்டுபிடிச்சிட்டான் அரைச்சில. அப்படியே என் மூஞ்ச பாரு, என் போக்கேச்சு இருக்கு. என் டிபியில ஆளு மயிரையும் பார்க்கல. என்ன பார்த்தா ஈக்கு ஐட்டமலை. தினேஷுக்கு நேரம் சரியில்லை. அவன் தலையில உச்சியில தனி இருந்து ஆடுதானே. சாதனை கூட பேசலையா? பேச மாட்டேங்கால. அவ புருஷன் கூட இருந்து இடைச்ச பண்ணுதாம்ல. விவசாயம் போட்டேன். ஆ, விவசாயம் போட்டாச்சு. இல்ல போல முத்தாப்பையில இல்ல, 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 எஸ்.ஏ. ராஜா. நான் பாரு உன்னை. இந்த ஒத்தவரில் போடுறதை மட்டும் எவன்னு தெரியல. வந்திருந்து அதே போட்டுக்கிட்டு இருக்கான். எனக்கு ஒருத்தன் மேல டவுட் இருக்கு. அவனாத்தான் இருப்பான்னு நினைக்கேன். வாச்சிக்கிடுதே கச்சேரி. எலும்பு கூடு போடுதான் பாரு. எலும்பு கூடு பூனாவா? ஆ. முண்டை செல்வராணியை செட்டு பண்ணி குடு போல. அவ புருஷன் போய் அவகிட்ட போய் கேளு, அவட்ட போய் குடிங்களேன். பெரிய கணக்கா தான் கிடக்கு. போய் தலையை முக்கி எடுத்துட்டு வா, போ. தலைவரே சாட்டினா சாட்டேன். ஹாய், ஹாய் ப்ரோ. பிரிய ராஜேஷ். தினேஷுக்கு ஆம்பளை பொம்பளை தெரியாம முத்தம் கொடுத்துக்கிட்டாளே இது. இந்த எலும்பு, விக்கி ஆவி, விக்கி, விஸ்கி, விஸ்கி. அது என்னதுல யார பிள்ளைகளும் எலும்பு குடு. ஏன்னா பொம்பளை பிள்ளை இருந்தா வாயை பிளக்காத. தயவு செய்து நல்லா இருப்பியா? அக்கா தங்கச்சியில வெளியே போயிருங்கம்மா. எல்லாம் காம வெறி பிடிச்ச பயில உள்ள வந்து சேர்ந்துட்டானுங்க. நைட்டு 12 மணி ஆகுது, இன்னும் வெறி ஏறி போய் தான் இருக்கானுங்க. தூங்கல. முத்தம் கொடு. ஆ, அதை உங்க தாத்தாட்ட கொண்டு கொடு. உங்க தாத்தா வாயை பிளந்துருக்காரு, அடிச்சு விடு. தெரிக்கட்டாரு மூஞ்சில. இது யோம்ல இது. ஆமா, கணேசன் அணுங்க. முண்டை சாதனாவை செட்டு பண்ணி கொடு. மிச்சர் மாமாட்ட போ. கணேசா, எனக்கு தூக்கம் வரல, மூடு தான் வருது. ஐட்டம் இருந்தா சொல்லு, இல்லைன்னா நீ ஐட்டம் கலட்டி குனியா. இது எவன்ல பாய் விக்கின்னு போட்டிருக்கான். இவன் ஐட்டம் வேணுமா இல்லை நான் போய் குனியணுமாம்மா இவனுக்கு? நீ வா, வந்து பம்புச்செட்ல வந்து முட்டி போடு வா. வடியால தூக்கி சொருவிடுதே. நல்லா பண்ற கமாண்டை நீங்க படிக்க மாட்டேங்கிறீங்க. நான் படிச்சுக்கிட்டு தானே இருக்கேன். பெரிய ராஜேஷா, பெரிய ராஜேஷா, அந்த அண்ணன் இந்த வாழைக்காவுக்கு வேலை பார்ப்பாரு பாருங்க, அந்த வாழைத்தோப்புக்கு அந்த அண்ணன். நம்ம இடம் விவசாய இடம். ஏல குருவங்கோட்டை ஆயிட்டோம் பாவம். ஏல எத்தனை வாட்டி நீ கமாண்ட் போட்டுக்கிட்டே இருக்க? பச்சை கலர் சட்டை. இங்க பாரு, நாய் இன்னைக்கு நாயை விட்டு கடிக்க விட்டுருவேன். வீட்டுக்கு போலியா? வீட்டுக்கு மேல இந்த லைவை முடிச்சிட்டு போறேனே. கவட்டைய தூக்கி வச்சு போடணும். ஏ போல. இவனுக்கு பியாதி எடுக்க ஆரம்பிச்சிட்டு. போனு. போனு.
போனு இல்ல பால்காரன் லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்க, இந்த சும்மா இருக்காம போன் போடாம இரு. லைவ் முடிஞ்சோடனே போன் போடு. இல்ல பால்காரன் லட்சுமி ஊரு, நான் சொல்லிட்டேன் போன் போடாத, போன் போடாத லைவ்ல இருக்கும்போது. பூவே தோற்று போகும் அவளின் ஒரு காலின் இடையில் இருக்கும் பூவே அழகை கண்டு. கவிதை நல்லா இருக்க. பூவே தோற்று போகும் அவளின் கால் இரு கால்களின் இடையில் இருக்கும். அட பியாதியில போறவனே, உன் வாயில மண்ணள்ளி போடுறதுக்கு நானும் வேற எதுவோ நினைச்சிட்டேன். ஒத்த விரல் போடு. தூங்கலைன்னா தூங்கல, தூங்கல, தூக்கம் வரமுட்டுக்கு. உன்னை பார்த்த உடனே அப்படியே ஏறிக்கிட்டு வருதுல. கருவாய நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால. எதுல? பின்னால வைப்பியா? தலையில வைங்களே, ஏல பின்னால முன்னால வைக்க அலையுதிய. மாமா ரயில்வே கேட்டுல இருந்து. ஏல ரயில்வே கேட்டு மாப்பிள்ளை எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எங்கல ஒருத்தனையும் ஆளை காணோம், ரயில்வே கேட்டை காணோம், கடையநல்லூர் கட்டைப்பிடி சொக்கனை காணோம், இன்னும் குத்துக்கல் வலச குத்துத குரூப்பெல்லாம் காணோம், எங்கேயோ போயிட்டானுங்க. அடுத்து இந்த கோயம்புத்தூர் அடைக்கலம் கேக்கு. இவனெல்லாம் 5000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறே, நம்மளை நக்குனவனுங்க. சரி, நம்மளை செஞ்ச நம்மளை ஃபாலோ பண்ணவனுங்க. உனக்கு கால் வந்தது அண்ணா? ஆமா, கால் வருது. ஏதோ பியாதியில் உனக்கு பியாதி எடுக்கு. லைவ்ல போடும்போது போன் போட்டு நம்பரை பிளாக் பண்ணி விடுது பாரு. கத்தரிக்காவால கத்தரிக்காய் வச்சுக்கு உன் வாயிலையும் உன் குண்டிலையும் சொல்லுவதுக்கு. முருகன், கேடி முருகன், பைபாஸுக்கு போல. ஆமா.